الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين نبينا محمد وآله وصحبه أجمعين ما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحل على طعام المسكين. أنبأنا ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தி நேற்றிலிருந்து எல்லா இடங்களிலும் நாம் பார்த்திருப்போம் ஐநாவுடைய அறிக்கை உலகத்தையே ஒழுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை ஒன்று ஐநா வெளியிட்டிருக்கின்றது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசா பகுதியில் பதினாலாயிரம் குழந்தைகள் உயிரிழப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு செய்தி ஒட்டுமொத்தமான உலகத்தையே உலுக்கி இருக்கின்றது என்று சொல்லலாம் அதற்கான காரணமாக ஐநா சொன்ன செய்தி என்னவென்றால் பசியால் அந்த குழந்தைகள் உயிரிழக்க நேரிடும் என்று ஐநாவுடைய அறிக்கை இருபத்தி ஓராயிரம் பேர் பசியாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கு வரக்கூடிய உணவுகள் முழுமையாக தடுக்கப்பட்ட ஒரு நிலையில் அவர்கள் பசியாக வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி நம்முடைய தொண்டைக்குழிக்குள்ளாக உணவு இறங்குவதை தடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது இதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ள எல்லோரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அமைதியாகத்தான் இருக்கிறாங்க அரபுலகங்கள் அமைதியாக இருக்கின்றது அமெரிக்க அதிபருக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியும் இதே நேரத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்திற்குள்ளாகி இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம் பசியோடு இருத்தல் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கா இல்லையா அந்த பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக அல்லாவினுடைய தண்டனைக்குரியவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகின்றார் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ஒரு சாராரை பற்றி சொல்கின்றான் ஃபகுல்லு சில்சிலத்தின் ஹுதூஃபகுமல் அவங்கள புடிங்க அவர்களை கட்டுங்கள் சங்கிலியால் அவர்களை கட்டுங்கள் எழுவது முளை சங்கிலியால் அவர்களை பிணைத்து நரகத்தில் தள்ளுங்கள் என்று அல்லாஹு ரபுல்லா அலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லும்போது இரண்டு காரணங்களை அங்கே குறிப்பிடுகின்றார் அவர்கள் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை வலா அலா ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவில்லை என்று அல்லாஹ் அல்லாஹுல்லமும் சொல்கின்றான் பசியோடு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டனா குற்றம் நரகம் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் சொல்லி காட்டுகின்றார் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்றைக்கு ஒரு சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது பசியால் வாடி உயிரே போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுதும் அது விஷயமாக எவர்களெல்லாம் பொடுபோக்காக வாய்ப்புகள் இருந்தும் அக்கிரமங்களை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தும் எவர்கள் அதை தடுக்கவில்லையோ கண்டிப்பாக அவர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹுடைய தண்டனைக்குரியவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் ஞாபகப்படுத்த கனமைப்பட்டிருக்கின்றோம் அதே நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் அல்லாஹூர் ராசீன் அல்லாஹு அப்புல்லாலமீன் ரிசுக் அளிப்பதிலே மிகச் சிறந்தவன் ஹைத்துலா யசீப் அரியா புறத்திலிருந்து ரிசுக் அளிக்கக்கூடிய அல்லாஹ் அந்த மக்களுக்கு ரிசுக் அளிக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம் எல்லாமல்ல அல்லாஹ் அந்த மக்களுக்கு பசியை போக்கி நல்ல மன நிம்மதியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்விடத்தையும் தந்தல் புரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி ஓ வரகத்து